அனத்திங்கி அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக ஆட்சியில் சட்டொழுங்கு பேணி காக்கப்பட்டது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது கடந்த நாலரை ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது எங்கேயே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பறிவு பாலியல் கொடுமை நடக்காத நாளே இல்ல எல்லா தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் பாத்தீங்களா இந்த கொலை நிலையத்தை பற்றி தான் தெரிவிக்கப்பட்டு அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டு இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் நிறைந்த மாநிலமாக உருவாகிவிட்டது இந்த போதைப் பொருளை தடுக்க வேண்டும் இந்த அரசு வலியுறுத்தியும் இந்த அரசு சாய்க்காமல் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தால இன்றைய தினம் தமிழகத்தில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி கடும் குற்றச்செயலில் ஈடுபட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது இப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அகற்றப்பட வேண்டும் திரு ஸ்டாலின் தலைமைகளுக்கு ஆட்சி ராஜினாமா செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் வெளியிடப்படுகிறேன்